ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் ஒரு புத்தகம் படித்தேன். அதில் பற்றுதல் அப்படிங்கிற வாசகத்துக்கு அழகான ஒரு பேசேஜ் கொடுத்துருந்தாங்க. அது உங்களோட ஷேர் பண்ணணும் தான் இந்த வீடியோ. எனக்கு அழுகை வரும் போல் இருக்கிறது, நீ என் அருகில் வந்து அமர்ந்து கொள் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு உறவையாவது நாம் சம்பாதித்திருக்க வேண்டும். நாம் அழுவதற்கு அவர்கள் மடி கொடுக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. உன் கண்ணீரை துடைத்துக்கொள், அழாதே, நான் இருக்கிறேன் என்கிற ஆறுதலை தந்தால் போதும். அந்த ஆறுதல் ஆயிரம் கண்ணீர் துளிகளை அடைக்க வல்லது. எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஃப்ரேஸ் இல்லைங்க. பற்றுதல்ங்கிறது அதுதானே. இன்னைக்கு எல்லாரும் அப்படியே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உழைக்கிறோம். ஆனா ஒரு அஞ்சரை அஞ்சரை மணி ஆகும்போது எந்த ஒரு வேகத்துல உழைக்கிறோம்? அஞ்சரை மணி ஆனா அப்பாடா வீட்டுக்கு போயிடலாம். வீடுங்கிறது சுவர் இல்லை, அங்க நமக்காக அன்போடு காத்திருக்கக்கூடிய உறவுகள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பற்றுதல். அந்த பற்றுதல் தான் எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலும் வீடு அப்படிங்கிற சொர்க்கத்தை சாயங்காலம் நோக்கி நம்மளை இழுக்கிறது.